Hi friends, welcome to Thennelli samayal. இரும்பு சத்து நார்ச்சத்து அதிகரிக்க, உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உடலுக்கு நல்ல வலு சேர்க்க இதுபோல் செய்து சாப்பிடுங்க. வாங்க சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை, அப்படி இல்லைன்னா வெள்ளை கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு, பச்சை பயிறு இல்லாத பட்சத்தில் பாசிப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, கூடவே ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளை உளுந்து. இதை அப்படியே ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஓவர் நைட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. கொண்டக்கடலை எடுத்து நல்லா அமுக்கி பார்த்தோன்னா தோல் தனியாக கடலை தனியாக வரணும். அது வரைக்கும் நல்லா ஊறி வந்திருக்கணும். இந்த பக்குவத்தில் ஊறினதுக்கு அப்புறமா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றினோன்னா நல்லா அரைப்படாது. அதனால ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தண்ணி இல்லாமல் இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்ல ஒரு கொரகொரப்பாக வர வரைக்கும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த பக்குவத்தில் அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல ஒரு பேஸ்ட்டு பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றினா அரைப்படாது, முழுசு முழுசாக இருக்கும். அதனால் இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அரிசி மட்டும் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும். அந்த பக்குவத்துக்கு வர அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச மாவை இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிச்சம் இருக்க பயிறு வகைகளையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அதோடு சேர்க்க மிளகு சீரகம் சேர்க்க தேவையில்ல. ஃபஸ்ட்டு வாட்டி சேர்த்தாலே போதும். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நல்ல ஒரு தோசை மாவு பக்குவத்தில் இருந்தால் போதும். நல்லா இந்த பக்குவத்தில் இருக்கணும். நல்லா இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். புளிக்க வைக்காமலும் செய்யலாம். உடனே தோசை சுடுறதா இருந்தால் கூட நம்ம சுட்டுக்கலாம். நான் இது போல் லைட்டாக புளிக்க வச்சு எடுத்திருக்கேன். இப்போ புளிச்ச மாவை லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி இலகுன மாதிரி இருக்கணும். இப்போ இதுலேருந்து தேவையான அளவு மட்டும் மாவு எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றி வச்சுட்டு மிச்சம் இருக்க மாவை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மூணு நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி நம்ம தோசைகளாக சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கடுகு சேர்த்து வெடிக்க விட்டுக்கலாம். கடுகு வெடித்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, காரத்துக்கு ஒத்த பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம அரைக்கும் போதே இஞ்சி மிளகு சீரகம்லாம் சேர்த்தோம். அப்படி சேர்க்காதவங்க இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் கூட இஞ்சி கொஞ்சம் மிளகு சீரகத்தை தட்டி இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் பீன்ஸு கொஞ்சம் கேரட் எடுத்து பீன்ஸை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட்டை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய்கறிக்கு வேண்டிய உப்புகளை சேர்த்து கொஞ்சம் காய்கறி வெந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோட உங்களுக்கு விருப்பமான எந்த காய்கறிகள்னாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காலிஃப்ளவர் காலிஃப்ளவரை சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதோட குடமிளகா மக்காச்சோளத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பீன்ஸு கேரட்டு இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ இதை எடுத்து நம்ம கல எடுத்து வச்சுருக்க மாவோடு இதை கலந்துக்கலாம். பச்சையாக சேர்க்குறத விட கொஞ்சம் வதக்கி சேர்த்தோன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். காயோட பச்சை ஸ்மெல்லும் அடைக்காது. இதோட ஒரு குத்தளவுக்கு மல்லி இலை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவில் எல்லா காய்கறியும் மிக்ஸ் ஆகுற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இது போல் கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதோட கொஞ்சமாக ஆப்ப சோடா விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு சில்லு தேங்காய் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தேங்காவையும் இதோடு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பல் பூண்டு, அஞ்சாறு கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு சின்ன துண்டு புளி, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட்டு பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம்.
சிம்பிளான தேங்காய் வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிரும். இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான சிம்பிளான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிரும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் இல்லைன்னா நெய், பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து வச்சுருக்க மாவை இதோடு சேர்த்துக்கோங்க. இது ஸ்கூல் போயிட்டு வர பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இல்லை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல சத்தாகவும் இருக்கும். கருப்பு கொண்டக்கடலை, உளுந்து, பச்சை பயிரில் இரும்பு சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால பிபி சுகர் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லது. நல்லா மூடி போட்டு மூடி நல்லா இது போல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் உள்ள வரைக்கும் வெந்து வரும். இதை அப்படியே தோசைக்கல்லில் விட்டு தோசையாக கூட சுட்டு எடுத்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. பச்சை பயிறு டெய்லி காலையில் சாப்பிடும்போது உடல் எடை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெய்லி உணவில் காலையில் இல்லை மதியானம் எப்போமாச்சும் பச்சை பயிரை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடல் எடை கம்மியாகும். நல்லா இது போல் வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம தட்டில் எடுத்து வேர்க்கடலை சட்னியோடு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இது அப்படியே தோசைக்கல்ல தோசையாகவும் சுட்டு எடுத்திருக்கேன். பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது குழிப்பணியாரக்கல்ல செஞ்சு கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதா இருந்தால் தோசையாக கூட சுட்டு கொடுக்கலாம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.